சேலமே ஒரு குறிஞ்சி நாடுதான். குறிஞ்சி என்றால் மலையும் மலையை சார்ந்த இடம். அதே போன்றுதான் இந்த குறிஞ்சி. இந்த குறிஞ்சி எல்லாவற்ற வீடுகளை விட இது கொஞ்சம் பெரிய வீடு, அழகாகவும் இருக்கிறது. அது காரணம், தலைவர் அவர்கள் ஒரு நாள், நம்முடைய வீடு ரொம்ப சிறியதாக இருக்கிறது, நிறைய பேர் வந்தால் உட்கார வைக்க முடியவில்லை, பெங்களூரில் சீஃப் மினிஸ்டர் வீடு இருக்குது, ஆஃபீஸ் வேறு இருக்குது, அந்த மாதிரி உன்னை தயார் பண்ணுன்னு சொன்னார். அதுக்காக எடுத்து தயார் பண்ண நான் தயார் பண்ணி பார்த்து வந்தார். ஏறி பார்த்தார், துரை இது நமக்கு ஒத்து வராது. ஏன்னா நமக்கு இருக்கிற அந்த சின்ன படிக்கட்டில் இடிச்சு கிடிச்சு ஏறினாதாயா ஓ ஃபீல் அட் ஹோம், இது ஒத்து வராதுன்னு விட்டுட்டார். அதுக்கப்புறம் பல பேர் இருந்தார்கள். இன்றைக்கு அந்த தலைவருடைய இன்றைக்கு ஒரு கூடு விட்டு கூடு பாய்கிற வித்தியை கற்று அவரை போல் வர இருக்கின்ற தம்பி உதயா அவர்கள் இந்த இடத்துல இருப்பதே எனக்கு மகிழ்ச்சி. இங்கே அவர் எல்லாரும் பாராட்டினாங்க எல்லாரையும். அவர் இளைஞரணி செயலாளரானது, இளைஞரணியை கட்டி காத்தது, அவர்களையெல்லாம் ஒன்று திரட்டியது, அவர்களையெல்லாம் பயிற்சி கொடுத்தது, மாநாட்டுக்கு அழைத்தது, எல்லாவற்றையும் பாராட்டினார்கள். உண்மைதான், ஒவ்வொரு செய்கையும் பாராட்டப்பட வேண்டும் தான். ஒவ்வொன்றையும் நம்முடைய சிவலிங்கம் சொன்னதை போல் ஒவ்வொருவரும் விட்டிருந்தால் ஒவ்வொரு காண்டமாக பாராட்டியிருப்பார்கள். அவற்றை எல்லாமே மற்றவர்கள் பாராட்டியதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த நான் அந்த மகிழ்ச்சியெல்லாம் மறைந்து போகிற அளவுக்கு அவர் உரையை கேட்ட பிறகு மலைத்து போய்விட்டேன். ஆரம்பத்திலிருந்து முடிகிற வரையில் அந்த நன்றி சொல்லுவதை தவிர வேற எதையும் பேசாமல் அப்படி ஒன்றி நின்றாரே, இதுதான் கட்சிக்கு தலைமை தாங்குகிறவனுக்கு இருக்கிற குணாதிசயம். இதுதான் கட்சியை காப்பாற்ற போகிறவனுக்கு இருக்க வேண்டிய அம்சம். இதுதான் திமுகவை காக்கின்ற ஒரு வாரிசுனுடைய அரசியல். நான் தைரியமாக பிரகடனப்படுத்துகிறேன், வெளில பழச்சிக்கும், கவலையே வேண்டாம். இதை நான் இன்றைக்கு அல்ல, எனக்கு சில உறுதிகள் உண்டு, அவரிடத்தே சொல்வேன். சினிமாவில் இருக்கிற பொழுதெல்லாம் நினைப்பேன், ஏன்பா இங்கே இருக்க, உன்னுடைய ஃபீல்டே வேறு, நீ வரலாம், வர வேண்டியதான் அப்படி சொல்லிட்டு இருப்பேன். இங்கே வந்துட்டு பிறகு சொல்கிறேன், ஐயோ ஐயோ எப்படியெல்லாம் கட்டி கட்டி உருளுக்கிட்டு இருந்தார், இதை விட்டுட்டு இங்கே வந்துட்டாரேன்னு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அவருடைய உழைப்பு பார்க்கிற பொழுது, நான் கலைஞரோடு ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் நானோ பாலோ நான் நான் பொன்முடியோ நேரு எல்லோரும் இருந்து இருக்கிறோம். அவர் அசைவு ஒவ்வொன்றும் எங்களுக்கு தெரியும்.
அப்படி பார்த்தாருன்னா என்ன அர்த்தம், இவனை பார்த்தா என்ன அர்த்தம்? கோபாலபுரத்தில் இருக்கும்போது என்னையா போகலாமா அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏறிட்டாங்க. அது நைஸாக அந்த உட்லேண்ட்ஸை தாண்டும் போது குரலில் கொஞ்சம் மாறுதல் இருக்கும். என்ன அப்புறம் அப்படின்வார். குயின் மேரிஸ் போகும்போது மாறிடுவார். கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வந்து அந்த ஆஃபீஸில் போய் உட்காந்த உடனே அப்புறம் வேறு ஒன்றும் இல்லையேன்னு. நான் சொன்னேன், நல்லா தானே பேசிக்கிட்டு வந்தீங்க, இவ்வளோ தூரம் நீங்கள் டக்குன்னு பேசுகிறீங்களேண்ணா. அதான் ஏன் அப்படி தான் ஏன் இருக்கணும் ஒரு லீடர்னு வர. அது மாதிரி சொல்லுக்குள் படுத்திருக்கேன். அவருக்கு பிறகு இந்த இயக்கத்தை நடத்துகிற ஆற்றல் தளபதிக்கு வந்தது. நீங்கள் ஒன்றை பார்க்க வேண்டும். தலைவர் அவர்கள் அண்ணாமலைக்கு பிறகு தலைவராக பொறுப்பேற்க வேண்டும் என்று பெரும்பகுதியினர்கள் விரும்பினார்கள். ஆனால் சிலர் எதிர்த்தார்கள். ஒரு எதிர்ப்பை சமாளித்து தான் அடியெடுத்து வைத்து வந்தார் தலைவர். ஆனால் தளபதி அவர்கள் இந்த பதவியை உட்கா தலை கழக தலைவராக அந்த சீஃப் மினிஸ்டராக உட்கார பொழுது ஒரு சிறு சலசலப்பு கூட இல்லாமல் அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக ஓல் Dmk அவரை வரவேற்று அந்த இடத்திலே உட்கார வைத்திருக்கிறார். எனக்கு நான் பேசுவது எனக்கொன்றும் இனிமேல் ஒன்றும் தேவையில்லை. நான் பேசுவதில் சொல்லுகிறேன், தளபதிக்கு இருந்த வரவேற்பை விட இரு மடங்கு உதயாவுக்கு இந்த இயக்கம் தரும் என்பதிலே நான் பெருமையாக பேசுகிறேன். எனக்கு திடமான நம்பிக்கை உண்டு. நான் இன்னும் சொல்ல போனால் அவர் தலைவரிடத்தை சொல்லியிருக்கேன், தம்பி இவன் போகிற போக்கு பார்த்தீங்கன்னா நீ திங்க் பண்ணுற யாருன்னு கேட்டேன். சொல்லுங்கண்ணே. இவன் உங்கள் அப்பாவையும் தாண்டிடுவான், உன்னையும் தாண்டிடுவான் அப்படின்னு. ஆனால் அப்படி தானே இருக்கிறான் அவர், அப்படி தானே இருக்கிறான். அது எனக்கு தெரியும். நீங்கள் வேணா பாருங்கள், பா நம்மளை பார்க்காம போகிறோம். ஏன்னா எனக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசாகுது, அவ்வளோதான். அவர் வரும்போது எல்லாமே போயிடுவோம்.